வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம பாரம்பரிய அரிசியில் ஒன்றான தினை. தினையை வச்சு உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் தினை மாவு எடுத்திருக்கேன், அரை கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போது தினை மாவை நம்ம வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இதை லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம் வாசம் வர வரைக்கும். நீங்கள் முதலே அரிசியாகவும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் தினை அரிசியை நல்லா கழுவி காய போட்டு திரித்து வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு கப் மட்டும் எடுத்து வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு செய்கிறதுனால அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அரை கப் வேர்க்கடலையை கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், சும்மா லேசாக சூடேறதுக்காக வறுத்து எடுத்துக்கிறேன். இது எப்படின்னா தோல் பிரித்து எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம தோலை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். இது பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை அடிபட்டுருச்சு. இது கூட ஒரு கப் வெல்லம் உணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். எப்படின்னா வெல்லம் ஒன்று போல் எல்லா பக்கமும் பரவிக்கிடும். வேர்க்கடலையும் வெல்லமும் அடித்து எடுத்தாச்சு. இது கூட நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற தினை மாவு அதையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அப்போனா மூணும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகிடும். ஏலக்காய் வாசம் பிடிக்குன்றவங்க இது கூட ஒரு ஏலக்காவும் சேர்த்து அடிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கைகளால் நல்லா விரைய விட்டுக்கோங்க. இப்போது உருக்கி வச்ச நெய் ஊற்றி உருண்டை போட போகிறேன். இது கூட நம்ம நெய், தேன் அதை சேர்த்து கூட போடலாம். நெய் மட்டும் வேணால் நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை நெய் கூட தேன் சேர்த்தா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வாடை ரொம்ப இருக்கும். அந்த அளவுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் தண்ணி தெளித்து கூட பிடிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது, தெளித்து தான் பிடிக்கணும். உருண்டை இந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம தேன், தேங்காய் தண்ணி இல்லை சாதாரணமாக நம்ம தண்ணி கூட தெளித்து பிடிச்சிக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்போ நம்ம பாரம்பரிய அரிசியில் செஞ்ச தினை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.